எப்படியாப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, இந்த கோயிலில் இருக்க தண்ணீரை கொஞ்சம் வாயில் நீங்கள் ஊற்றினாலும் நீங்கள் அடுத்த நொடியே ஃபுல் அண்ட் ஃபுல் க்யூர் ஆயிருவீங்க. அவ்வளோ சக்தியுடைய வாட்டர் தான் இந்த கோயில். இந்த தண்ணியை குடிக்க மட்டும் இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு இருக்காங்க. இந்த கோயில் முழுக்க பார்த்தீங்கன்னா வெறும் நோய் வந்தவங்களும் வியாதி வந்தவங்களும் அப்புறம் அந்த ஊனமுற்றவர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அவங்க தான் இந்த கோயில் முழுக்க இருப்பாங்க. ஏன்னா இங்கே கிடைக்கிற அந்த தண்ணீரை ஒரு சொட்டு வாயில் ஊற்றினோம் நம்மளோட நோய் முழுக்க முழுக்க குணமாயிருமாமா. அதை நம்பி தான் இந்த கோயில் முழுக்க ஏகப்பட்ட மக்கள் வராங்க. அந்த தண்ணீரை வாங்குறதுக்காக விடிய விடிய காத்துட்டு இருக்காங்க. இந்த கோயிலில் இருக்க தண்ணீரை குடிச்சு லட்சக்கணக்கான மக்கள் குணமாயிருக்காங்களாமா. கண்ணு முன்னாடியே தண்ணீரை வாயில ஊற்றி அந்த மனுஷன் ஏந்திரிச்சு நிற்கிறத பல வீடியோக்கள் யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு தண்ணீர் இருக்கிற கோயில் தான் இந்த கோவில். இந்த கோயிலுக்கு ஒரு முக்கால் வயசு பேர் உயிர் போகிற நிலைமையில, அதாவது துடிச்சிட்டு இருக்கிற நிலைமையில தான் கொண்டு வந்து இந்த கோயில் முன்னாடி போடுறாங்க. போட்டோடனே உள்ளே இருந்து அந்த குளத்துல தண்ணியை கொண்டு வந்து இவங்க வாயில ஊற்றுறாங்க. ஊற்றுனோடனே அவர் கல்லு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறாரு. பல ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி இது ரொம்பவே ரொம்பவே ஒரு நார்மலான தண்ணி தான், ஆனால் தண்ணி குடிச்சா எப்படி எல்லா வியாதியும் குணமாகும்னு சொல்லிட்டு அவங்களே தெரியாமல் கை விரிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணரோட கோயிலாக இருக்குது. கிருஷ்ணர் கண்ணீர் தான் இங்கே தண்ணீராக இருக்குதாம். அதாவது கிருஷ்ணரோட கண்ணிலிருந்து வந்த கண்ணு தண்ணீர் தான் இந்த இடத்துல இருக்கிற குளத்துல தேங்கி நிற்கிறதாகவும் அந்த தண்ணியில் மக்கள் குடிக்கிறதுனால நோயிலா தீருதுன்னு மக்கள் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற குளத்துல பார்த்தீங்கன்னா எப்பவுமே தண்ணி நின்றுட்டே இருக்கும். இது சாதாரணமாக ஒரு குட்டை வடிவத்தில் இருக்கும். ஸோ அதுக்குள்ள தான் தண்ணி சொன்ன மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. பட் இங்கே இருக்கிற தண்ணி எப்பவுமே தீரவே தீராதாமா.